King of Glory International Ministries.
அன்பான தேவ பிள்ளைகளே, Jesus வின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல். தாழ்மையின் மேன்மைகளை குறித்து இன்றைக்கு நாம் தேவ செய்தியை கேட்கப் போகிறோம். தாவீதை குறித்து ஒரு வசனம் சொல்லுகிறது. தாவீதை ஆண்டவர் மேன்மைப்படுத்தினார், அவனுடைய கீர்த்தி சுற்றி இருக்கிற தேசங்களிலெல்லாம் பரம்பிற்று, அவன் நிமித்தம் அவர்களுக்கு பயம் உண்டாயிற்று. இந்த தாவீது கோலியாத்தை கொன்றவன், சவுலுடைய வேலைக்காரன். இந்த தாவீதை ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிறார். கர்த்தர் அவனோடு இருக்கிறார், கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று அறிந்து அவர்கள் அவனை கனப்படுத்தினார்கள். தாழ்மையாயிருங்க, உங்களுடைய கீர்த்தியும் உங்களுடைய புகழ்ச்சியும் அதிக அதிகமாய் பரவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.
மத்தேயு பதினோராவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். <clears throat> Praise the Lord. இந்த வசனத்தை ஆண்டவர் சொன்னார். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், நான் சாந்தமும் மனத்தாழ்மையா இருக்கிறேன், என் நுகத்தை, சபையில இருக்கக்கூடிய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. சபையில இருக்கக்கூடிய ஆலோசனை, உபதேசம், ஆசீர்வாதங்கள், இது ஒரு நுகம், இதை ஏற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. சபையிலே இருப்பது சிலருக்கு வந்து சபையிலே இருப்பது எப்படின்னா அவங்க இஷ்டம். It is நான் வருவேன், இந்த வாரம் வந்தேன், அடுத்த வாரம் வேற எங்கேயாவது போவேன், அதுக்கு அடுத்த அடுத்த வாரம் வந்தால் வருவேன், இங்கே பாருங்க என் இஷ்டம். அப்படிப்பட்டவங்களை வந்து நாம் நுகத்துக்குள் உட்படுத்த முடியாது. ஆனால் சபைக்கு வர்றவங்க யார் ஆசீர்வதிக்கப்படுவாங்கன்னா அவங்க வந்து சொல்லணும், நான் இந்த சபையில் நுகத்துக்கு உட்படுறேன் பாஸ்டர், உங்களுடைய ஆலோசனைக்கு உட்படுறேன். நிறைய நிறைய தம்பிமாரெலாம் வருவாங்க, அற்புதங்களை பெறுவாங்க. ஏ பாஸ்டர், நான் ஒரு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த தம்பி இங்கே இருக்கிறாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, எனக்கு அவரை பார்த்த மாதிரியும் ஞாபகம் இல்லை. வந்தார். என்ன ஆச்சுது, அவருடைய லைஃப்பில் ஒரு பயங்கர ஒரு ம க சம்பவம் நடந்து போனது. அவருக்கு நல்ல அழகான ஒரு மனைவி, ஒரு ஒரு பையன் நினைக்கிறேன், ஒரு பையன். அந்த மனைவி ஸ்கூல் டீச்சர். அந்த மகள் ஒரு மாதிரி வண்டியில் போகும் பொழுது, ஸ்கூ டூ வீலரில் போகும் பொழுது எதிரில் வந்த ஒரு பஸ்ஸோ ஏதோ அடித்து இறந்து போயிட்டாங்க அந்த அம்மா. இந்த தம்பி இங்கே Singapore இல் வேலை செய்துட்டு இருந்தார். மென்டல் மாதிரி ஆயிட்டார். மென்டல் மாதிரி ஆகி ஊரில் போயிட்டு ஒரு மாதிரி ரொம்ப வருஷம் ஒன்றுமே இல்லை, ஒரு மாதிரி இருந்து தற்கொலை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது நம்முடைய செய்தி, நம்முடைய தேவனுடைய வார்த்தையை கேட்டு தொடப்பட்டு பார்க்கறதுக்காகவே Singapore உக்கு வந்து இங்கே வந்து என்னோடு நான் ப ப நிறைய நேரம் அவரோட ஸ்பெண்ட் பண்ணேன். அவரை ஆசீர்வதித்து அவரை ஜெபம் பண்ணி அதுக்கு பிறகு அவருக்கு போய் திரும்ப ஒரு திருமணம் பண்ணி நல்லா இருக்கார். இங்கே தான் இருக்கார். ஆனால் சபையில், நம்ம சபையில் இல்லை, அவர் சபையில் இருக்கிறாரு. எங்கே இருக்கார்? நுகத்துக்கு உட்படலை. நம்ம சபையில் நிறைய தேவ பிள்ளைகள் பல வருஷமாக இருப்பாங்க சபையில், நுகத்துக்கு உட்படலை. யார் ஒருவர் நுகத்துக்கு உட்பட்டு நிற்கிறாங்களோ அவங்கள ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் கற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அல்லேலூயா. நுகம் இல்லாமல் இளைப்பாறுதல் வராது. ஆமேன். நுகம் இல்லாமல் இளைப்பாறுதல் வராது. இன்றைக்கு நீங்க உங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, நான் தேவனுடைய நுகத்துல என்னுடைய கழுத்தை கொடுத்திருக்கிறேனா? சபையினுடைய அந்த நுகத்துக்கு என் கழுத்தை நான் கொடுத்திருக்கிறேனா? அந்த யோக் என் மேல அந்த சபையினுடைய நுகம் போடப்பட்டிருக்கா? அந்த நுகம் போடப்படலைன்னா நீ வெறும் ஒரு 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 காளை சும்மா சுத்திட்டு இருக்கிற. உன் மேல நுகம் போடப்பட்டதுன்னா ஒரு வண்டி இருக்குன்னு அர்த்தம், இல்லாட்டா ஒரு ஏர் போடப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அந்த நுகத்தை போட்டு உன்னை பயன்படுத்தும் பொழுது கஷ்டமா இருக்கும். ஒரு அழகான ஒரு நிலத்தை நீ ஏர் விழுது என்ன செய்வ? அதை விளை நிலமாய் நீ மாற்றுவ. உன் மேல நுகம் இருக்கணும். ஆனா அதே இடத்துல பார்த்தீங்கன்னா சில மாடுகள் சும்மா சுத்திட்டு இருக்கும், பிரயோஜனம் இல்லை. அதனால ஒரு பூமிக்கு அது நுகத்தை ஏற்றுக்கொள்ள விரும்பல. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, காண்டாமிருகத்தினுடைய கழுத்துல நீ ஏர் பூட்டி அதை என்ன செய்வ? நீ நிலத்தை நீ உழுது பயிரிடுவியா? அதனுடைய பலத்தினால களஞ்சியங்களை கொண்டு வந்து உன்னுடைய வீட்டில் சேர்ப்பியா? இல்லை, சேர்க்க முடியாது. ஏனென்றால் காண்டாமிருகம் பலன் உள்ளதுதான், நுகத்துக்குட்படாது, நுகத்துக்குட்படாது. அதே நேரத்தில் ஒரு நுகம் மேலே போடப்பட்டிருந்தா ஒரு வண்டி, அந்த வண்டி முழுவதும் நிறைய நெல் இருக்கும், தானியங்கள் இருக்கும், விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கும். யார் மேலே நுகம் போடப்படுதோ அவங்க மேலே தேவன் ஆசீர்வாதங்களை வைப்பார். அல்லேலூயா, ஆமென். அப்ப நாம தான் கேட்கணும். நான் என் கழுத்தை பதினேழு வயசுல ஆண்டவருக்கு கொடுத்தேன். பதினேழு வயதுல என் கழுத்தை ஆண்டவருக்கு கொடுத்தேன். அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும். நான் அப்படியே ரொம்ப ஓவர் பரிசுத்தம், ரொம்ப ஓவர் பெர்ஃபெக்ட் அப்படியெல்லாம் இல்லை. நான் ஜஸ்ட் ஆவரேஜ் பர்சன். ஆனால் என் கழுத்தை ஆண்டவருக்கு கொடுத்தேன். ஆண்டவரே நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. நான் பாடுற பாட்டெல்லாம் அதுதான். நான் அந்த லீடர்ஸ் மீட்டிங்கில் சொன்னேன், இந்த பாட்டெல்லாம் நீங்கள் பாடுறது இல்லைன்னா நீ ஊழியத்துக்கு அழைக்கப்படலைன்னு அர்த்தம். என்ன பாட்டு? உமக்காகத்தான் ஐயா வாழ்கிறேன். என்ன? அதுக்கப்புறம் வேற என்ன? எஜமானரே. இந்த பாட்டெல்லாம் ஒரு மனுஷன் வாயில வருது அப்படின்னா அவனுக்குள்ள ஏதோ ஒரு கிருபை இருக்கு. ஆண்டவரே உமக்காக, உமக்காக ஆண்டவரே இன்னொரு ஒரு பாட்டு எசேக்கியா பிரான்சிஸ் அடிக்கடி பாடுவார், யார் வேண்டும் நாதா நீர் அல்லவா. என்ன இந்த மாதிரி பாட்டு, இந்த சில பாடல், தேவ சத சித்தம் என்னுள்ளம் பலமாய் தொனிக்கின்றது. இந்த பாட்டெல்லாம் நீ பாடலை, நீ ஏதோ அல்லேலூயா அல்லேலூயான்னு பாடிட்டு இருந்தேன்னா நீ ஊழியத்துக்கும் அழைக்கப்படலை, நீ நுகத்தை சுமப்பதற்கும் அழைக்கப்படலை. நுகத்தை சுமக்கிறவர்கள் மேல் தேவன் ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை வைப்பார். எனக்கு என்னுடைய கேள்வி என்னன்னா, எத்தனை பேர் கழுத்துல கிங் ஆஃப் குளோரியுடைய நுகம் போடப்பட்டிருக்கு? உங்களை உங்களை நம்பலாம். இந்த அம்மா கிட்ட ஒரு ஊழியத்தை கொடுத்து அந்த அம்மா நிறைவேற்றும். இந்த பிரதர் கிட்ட ஒரு ஊழியத்தை கொடுத்தா நிறைவேற்றும். இந்த குடும்பத்தின் கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா நிறைவேற்றுவாங்க. நுகத்தை கழுத்துல எடுக்கணும். அது சுமை, அது கஷ்டம், அது ரொம்ப பாடு. ஆனால் அது ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். சபையில பாருங்க, நுகம் பூட்டப்பட்டவர்கள் எல்லாம் ஆசீர்வாதமா இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது, அப்படியே படிப்படியாய் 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 வளர்ந்து மேலே போவாங்க. சிலர் மேல நுகம் பூட்டப்படாது. என்ன பூட்டப்படாது? நாம தான் கேட்கணும், என் என் கழுத்துல போடுங்க பாஸ்டர், ஏதாவது ஊழியம் இருக்கா? ஊழியன் மட்டும் இல்லை, அந்த சபையில ஊன்றப்படணும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு கிருபையை தேவன் நமக்கு கொடுக்கணும். கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். பிரைஸ்ல நோ ரெண்டு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் வசனம் மூன்று நான்கு. மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுதலாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இப்போ கேள்வி, உங்க இருதயத்தில் மறைந்திருக்கிற அலங்காரமான குணம் எது? Praise the Lord. என்ன சொல்றாரு பாருங்க அவரு, உங்கள் இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரம். இப்போ உங்க மனசுல உங்க இருதயத்துல ஒரு அலங்காரமான ஒரு குணம் இருக்கணும். ஆமீன் சொல்லுங்களேன். அலங்காரம், அந்த ரொம்ப தாழ்மையானவங்க, ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப ஜெபிக்கிறவங்க, ரொம்ப எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக் கொள்றவங்க. என்ன ஸோ சில அலங்காரமான குணங்களை தேவன் தேடுறார். அதான் ஆண்டவர் அப்படியே தேடிட்டு வரும் பொழுது யோபுவை பார்க்கிறாரு, உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பூமியில அவனை போல ஒருவனும் இல்லை. ஆண்டவருக்கு அந்த அலங்காரமான குணம் பிடிச்சிருச்சு. இன்னும் அப்படியே வரும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமை பார்க்கிறார். ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, அவனுடைய விசுவாசம் அது அவனுடைய ஆண்டவருக்கு நீதியா எண்ணப்பட்டது. இன்னும் ஆண்டவர் அப்படியே வரும் பொழுது ஒவ்வொரு மனுஷத்திற்குள்ளாய் ஒரு அலங்காரத்தை தேவன் பார்க்கிறார். மோசேயை பார்க்கிறார், மிகுந்த சாந்தம் உள்ளவன், உண்மை உள்ளவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்குள்ள என்ன மறைந்து இருக்கிற அலங்காரம் என்ன? அந்த மறைந்திருக்கிற அலங்காரம் தான் உங்களை வெளியரங்கமாய் ஒரு நாளிலே உயர்த்த போகிறது. ஹல்லேலூயா. மறைந்திருக்க ஒருவேளை நீங்க ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் பர்சனாக இருக்கலாம். ஹார்ட்லி ஒர்க்கிங் பர்சனாக இருக்கக்கூடாது. ஹலோ, வேலை விளங்குதா உங்களுக்கு? சரி. சில நேரத்தில் பாருங்கள், சில சகோதரிகள் இன்னைக்கு ஊரில் இருந்து ஆட்கள் வர்றாங்க, அப்படியே பம்பரமாக சுற்றுவாங்க, வீடு ஃபுல்லாக சுத்தமாயிடும். அவங்க போனதோடு சரி, அதுக்கப்புறம் அடுத்த முறை அந்த ரிலேஷன் வரணும். இல்லை? ஸோ நமக்குள்ள என்ன குணம் மறைந்திருக்கிற குணம் என்ன? இன்னைக்கு ஆண்டவர் அந்த மறைந்திருக்கிற குணத்தை தான் தேடி வர்றார். உனக்குள்ள என்ன குணம் மறைந்திருக்கு? Praise the Lord. சிலருக்கு கொடுக்கிற குணம் அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்கள நான் பார்த்து சொல்லுவேன், யோசித்து கொடுங்க. சிலருக்கு கொடுக்கறதுக்கு மனசே வராது. ஒரு தவறான குணம். ஒரு ஏழைக்கு கூட உதவ மாட்டாங்க, ஒரு அவசரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட உதவ மாட்டாங்க. இல்லை, உனக்கு உங்களுக்குள்ள என்ன ஒரு மகிமையான குணம் இருக்கு? ஒருவேளை உங்கள் வீட்டுக்கார கேட்டு பாருங்க, எங்க எனக்குள்ள என்ன குணங்க உங்களுக்கு பிடிச்ச குணம் கேட்டு பாருங்க. என்ன இல்லாட்டா புருஷனுக்கிட்ட மனைவி கேட்கணும், மனைவி கிட்ட புருஷன் கேட்கணும், ஏமா கல்யாணம் ஆச்சுதே, எனக்குள்ள இருக்கிற என்ன குணம் உனக்கு பிடிச்ச குணம்? எங்க நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு கணக்கே கேட்க மாட்டீங்க பாருங்க. Praise the Lord. உங்கள் ஏடிஎம் கார்டு என்கிட்ட, உங்கள் கணக்கு நான் அப்பப்போ ஒரு பத்து டாலர் தர்றதை நீங்கள் சிக்கனமாக செலவு பண்ணி அதை ரெண்டு நாளைக்கு வச்சுக்கிறீங்க பாருங்க. நீங்கள் நல்லவருங்க, நீங்கள் நல்லா இருங்க. Praise the Lord. Hello, இன்னைக்கு மனைவிகள் மாறுங்க, அவர் கொஞ்சம் காசு கொடுங்க. Praise the Lord. சரியா, அவர் கொஞ்சம் பணத்தை பார்க்கட்டும். ஓ, இதுதான் நூறு டாலரோ புதுசாக வந்துச்சோ, ஓ நல்லா அழகாக இருக்கேன். இல்லைங்க, இது வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. Praise the Lord. ஹல்லேலூயா. நமக்குள்ள நல்ல குணம் மறைந்திருக்கு, நாம தான் அதை செதுக்கி வெளியே கொண்டு வரணும். ஆமீன். எல்லாரும் அப்படியே ரொம்ப உன்னதமான குணத்துல பிறக்கிறது இல்லை, நாம தான் அதை உருவாக்கணும். எனக்குள்ள இந்த நற்குணம், அமைதி, சாந்தம், அன்பு, பரிசுத்தம், தெய்வ பயம், என்ன பொறுமை, இனிமையாய் பேசுகிற குணம்.
என்ன எத்தனை பேருக்கு இனிமையாக பேசுகிற மனைவி இருக்கிறாங்க? என் மனைவி ரொம்ப இனிமையாக பேசுவா, கோவப்படாமல் சஞ்சலம் போராட்டம் வரும்பொழுது கூட என்கரேஜ் பண்ணுவா. உங்களால் முடியும், எங்கள் அமைதியாக இருங்க, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். சிலருக்கு பிரச்சனையே இருக்காது, அவர் அப்படியே நொந்து போய் அவர் ஏங்க ஒரு மாதிரி வந்திருக்கீங்க, இல்லை வேலையில் ஒரு கண் ஒரு ஒரு பிரச்சனை, ஒரே அழுது, எங்கே வேலையை விட்டுடாதீங்க, நம்ம எங்கே போவோம், ரெண்டு குழந்தையாச்சு, இல்லை அந்த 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 ஆள் அப்படியே டென்ஷன் ஆகி அடுத்த. ஸோ நமக்குள்ள ஏதாவது நற்குணங்கள் மறைந்து இருக்கணும். ஆமேன். அதை வெளியில் வரணும். அதை மறைஞ்சே பிரயோஜனம் இல்லை. ஒரு ஆள் அம்மாவை அடக்கம் பண்ணுறார். அடக்கம் பண்ணும்போது கண்ணீரோட சொல்கிறார், அம்மா அம்மா நான் உங்களை எவ்வளோ நேசித்தேன்னு உங்களுக்கு தெரியுமா அம்மா, உங்கள் மேலே அவ்வளோ அன்புமா எனக்கு, நீங்கள் இல்லாமல் எப்படிம்மா நான் வாழ போகிறேன், உங்கள் மேலே அவ்வளோ பாசம், அப்படியே கண்ணீர் மல்க அப்படியே அம்மா அம்மான்னார். பக்கத்தில் வந்து சொன்ன, அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது இந்த அன்பை காட்டி தொலைக்க வேண்டியதானடா. அந்த அம்மா உயிரோட போராடிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆப்பிள் வாங்கிட்டு வந்து தரலை, ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்து தரலை, அம்மா நல்லா இருக்கியான்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணலை. சரியா, செத்த பிறகு இந்த எவன்லாம் அம்மாவை உண்மையாக நேசிக்கலையோ செத்த பிறகு அன்பை காட்டுவான். இந்த அம்மாவை உண்மையாக நேசித்து அம்மாவுக்கு செய்ய வேண்டியும் செய்ததெல்லாம் அப்படியே உட்காந்து அம்மா போயிட்டாங்க, பரவாயில்ல நல்ல அம்மா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அன்பு காட்டாத ஆள் அப்படியே அம்மா அம்மா, ஏய் உயிரோடு இருக்கும்போது அம்மா மேலே அன்பு காட்டு. Hello, praise the Lord. பொண்டாட்டிக்கு பயந்துட்டு அம்மாவுக்கு அன்பு காட்டாமல் பணம், அம்மா அம்மாவுக்கு பணம் ஆ இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ எல்லாம் ஒரு மனுஷன், நீ போய் அம்மாவுடைய ப அம்மாவை பதைக்கும் போது நான் எவ்வளோ அன்பு காமிச்சேன். இந்த சர்ச்சில் யாராவது அம்மா அப்பாவை நேசிக்காமல் இந்த அடக்கம் பண்ணும்போது சீன் போட்டீங்க, அந்த அம்மா உயிரோடு எழுப்பிடுவார் ஆண்டவர். Praise the Lord, ஹல்லேலூயா. உனக்குள்ள நல்ல நல்ல குணங்கள் இருக்கணும். ஆமென், இருக்கணும். அது இல்லாமல் நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? ஐயா அந்த அம்மா நல்ல அம்மா, அந்த வீட்டுக்கு போனா ஒரு காஃபி கொடுப்புங்க கொடுக்கும் பாருங்க, அதுக்காகவே அந்த வீட்டுக்கு போகலாம். என்ன நான் தப்பி தவறி ஒரு அம்மா ஒரு வீட்டுக்கு போயிட்டேன், ஒரு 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 எந்த வீடெல்லாம் சொல்ல மாட்டேன், போயிட்டேன், தெரியாமல் டீ கேட்டேன். எனக்கு டீ வந்தது, அது பாசம் மிகுந்த டீ, எல்லாமே நிறைய, பாலும் நிறைய, தண்ணியும் நிறைய, டிகாஷன் குறைவு, சர்க்கரை குறைவு, Jesus வின் ரத்தம். அதுக்கப்புறம் நான் எந்த வீட்டுக்கு போனாலும் டீ கேட்குறதே மறந்துட்டேன். சரி, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. இனிமேல் யாராவது டீ வேணுமா? இல்லை சிஸ்டர், தண்ணி தான் எனக்கு வேணும், அதில் எதுவும் கலப்படம் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை. Praise the Lord. கடைசியாக ஒரு வசனத்தை நான் சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. இது அது எப்பயோ வந்துடுச்சுது.
உபாகமம் ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்கள் பிதாக்களுக்கிட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதினாலும் கர்த்தர் பலத்த கையினால் உங்களை புறப்பட பண்ணின அடிமைதன வீடாகிய எகிப்தினின்று அதன் ராஜாவான பார்வோனின் கையினின்றும் உன்னை மீட்டு கொண்டார். ஒன்பதாவது வசனம். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்கிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயையையும் காக்கிற உண்மை உள்ள தேவன் என்றும் தம்மை பகைக்கிறவர்களுக்கு பிரதட்சமாய் பதிலளித்து அவர்களை அழிப்பார் என்றும் தம்மை பகைக்கிறவனுக்கு அவர் தாமதியாமல் பிரதட்சியமாய் பதிலளிப்பார் என்றும் நீ அறிய கடவாய். அதனால என்ன செய், உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள். Praise the Lord. தாழ்மை. என் அடிமைதான வீடாகிய எகிப்திலிருந்து என்னை ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார், சாபத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தார். நான் என் ஆண்டவரில் அன்பு கூறுவேன். இன்னைக்கு அடுத்த ஒரு கேள்வி, ஏதோ ஒரு கடமைக்காக இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறோமா? ஒரு கடமைக்காக கிங் ஆஃப் குளோரியில் இருக்கிறோமா? ஒரு கடமைக்காக தேவனுடைய தேவனுடைய அந்த பெயரை வைத்திருக்கிறோமா? அல்லது உண்மையாகவே ஆண்டவரில் அன்பு கூறுகிறோமா? ஆமென், அல்லேலூயா. தாழ்மையினுடைய ஆசீர்வாதம். இல்லை பாஸ்டர், என் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை நான் சகிக்கிறேன், எவ்வளவோ பிரச்சனை, ஊழியத்துக்கு வந்த பிறகு சபைக்கு வந்த பிறகு நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள், பிசாசின் கிரியைகள். ஆனால் எனக்கு ஆண்டவர் மேல் உள்ள அன்பு குறைவே இல்லை. நான் ஆண்டவரை நேசிக்கிறேன். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு நிறைய பேரை பாருங்க, பிரச்சனை வந்தால் தேவனை விட்டு விலகி போயிடுறாங்க. இன்னைக்கு அன்பு கூறுவது ஒரு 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 ட்ரூ லவ், ஒரு ஜென்யூன் லவ், இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். என்ன நம்முடைய லைஃப்பில் தேவனுடைய அன்பு இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் இருப்போமானால் நம்முடைய முடிவு அதாவது பரலோகமாக இருக்காது. ஸோ ஆகவே இன்னைக்கு நான் ஆண்டவருடைய ஆலயத்தை நான் நேசிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை நான் நேசிக்கிறேன், என் குடும்பத்தை நேசிக்கிறேன், சக விசுவாசிகளை நேசிக்கிறேன். எனக்குள்ள ஒரு பூரணமான ஒரு அன்பு இருக்கு. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆமென். அதுதான் எதிர்பார்க்கிறார். யாருக்கெல்லாம் பூரணமான அன்பு இருக்கோ, இந்த அன்பு நமக்குள்ள பூரணமாக இருந்தால் நம்ம எல்லாவற்றையும் ஜெயிச்சிடுவோம். என வேதம் சொல்லுது, அன்பு நிலைத்து நிற்கும், அன்பே பிரதானம். இன்றைக்கு நமக்கு அன்பு எல்லா பாவங்களையும் பிரிவினைகளையும் அது அழிச்சிடும். ஒரு மனுஷனுக்குள்ள பூரண அன்பு இருந்தா அந்த மனிதனை தேடி தேனீக்களை போல நல்ல உள்ளங்கள் வரும். Praise the Lord. Hallelujah. So அதை தான் நான் தேடி போகிறேன். ஆண்டவரே, நான் இந்த சபையில் நேசிக்கணும். எனக்கு அவங்க நன்மை செய்கிறாங்க, தீமை செய்கிறாங்க, இவங்க சபையில் முக்கியமானவங்க, இவங்க சபையில் முக்கிய, அப்படியெல்லாம் இல்லை. I want to love. Jesus கிறிஸ்து எப்படி சபையை நேசித்தாரோ அதை போல நான் சபையை நேசிக்கணும், சபை மக்களை நேசிக்கணும். அதை அந்த ஒன்றுக்காக தான் நான் பிரயாசப்பட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அந்த அன்பு எனக்குள்ள, பூரண அன்பு எனக்குள்ள வந்துட்டு வந்ததுன்னா இந்த சபையில் இன்னும் ஆசீர்வாதங்கள் பெருகும். இப்போவே நான் அதிக அன்புள்ளவனா இருக்கிறேன், இன்னும் அதிகமான அன்பு. நீங்களும் அந்த அன்பை இந்த சபையில வெளிப்படுத்தணும். ஆமென். அதுதான் உண்மையான தாழ்மை, பரிசுத்தம். அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறது. அல்லேலூயா. ஸோ மனதில் வைங்க. ஒரு சில காரியத்தை மட்டும் உங்கள் மனசுல கொண்டு வர விரும்புகிறேன். மேட்டிமையா இருக்கியா, தாழ்மையா இருக்கியா? நீங்கள் தான் பதில் சொல்லணும். உனக்குள்ள யார் இருக்கா? அவர் தேவனுடைய ரூபமா இருந்தார். நாம எந்த ரூபமா இருக்கிறோம்? வீட்டில் எந்த ரூபமா இருக்கிறோம்? வேலை இடத்துல எந்த ரூபமா இருக்கிறோம்? என்ன நம்முடைய ரூபம் என்ன? உங்களுடைய ஸ்வாபம் என்ன? Jesus எருசலேமை தேடி வந்தார். என்ன உங்களை தேடி Jesus வந்திருக்கிறாரா? உங்களை தேடி, உங்க வீட்டை தேடி, உங்க குடும்பத்தை தேடி, அந்த லாசருடைய வீட்டை தேடி ஆண்டவர் வர்றாரு. மார்த்தாள் மரியாள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கு. என்ன அந்த வீட்டை தேடி அவர் போற வழியை முழுதெல்லாம் எலிசா தீர்க்கதரிசி சுனேமியாளுடைய வீட்டிற்கு வந்து அங்க தங்குவாங்க. உங்க வீட்டுக்கு தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பிள்ளைகள் நீங்களே கூப்பிடணும். பிரதர், நான் நான் தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வச்சுருக்கிறேனே. நம்ம சபையில் இப்போது ஹவுஸ் விசிட்டிங்குன்னு ஒரு டீம் இருக்குது. ஆஃபீஸில் கூப்பிட்டு சொல்லுங்கள், எங்கள் வீட்டுக்கு பிறந்த நாள், நாளைக்கு குழந்தைக்கு பிறந்த நாள், ஏழு எட்டு பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் எங்களுக்கு தெரிஞ்ச நேராக வந்துடும். இடையில யாருடைய வீட்டுக்கு அப்படி தான் என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஒரு குழந்தையை கொண்டு வந்து, பாஸ்டர் என் குழந்தைக்கு நாளைக்கு பிறந்த நாள். ஏம்மா இன்றைக்கி கேக் கட் பண்ணலையா? இல்லை, நாளைக்கு தான் கட் பண்ண போகிறேன். சரி சொல்லுங்கள், நாளைக்கு நான் ஊழியக்காரங்களை அனுப்புகிறேன். ஊழியக்காரங்க போனாங்க. We are ready to come. பாட்டிக்கு பர்த்டே கொண்டாடினாலும் அங்கே வருவோம். சரியா? பாஸ்டர் பாட்டிக்கு பர்த்டே கொண்டாடுறோம், தொண்ணூற்றி அஞ்சாவது birthday, okay no problem. So நாங்கள் அனுப்புகிறோம். எனக்கு டைம் இருந்தால் நான் வருவேன். சரியா? ஸோ அன்பு, உங்கள் வீட்டுக்கு யார் வரா நீங்கள் தான் கூப்பிடணும். மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு சிறப்பு ஜெபத்தை வைங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆத்மாவை கூப்பிடுங்க, அதுவே ஒரு சுவிசேஷ கூட்டமாக மாறிடும். அல்லேலூயா. பக்கத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தை கூப்பிடுங்க, வாங்க என் பிள்ளைக்கு நான் நாமளே அடிஷ்னல் பர்த்டேலாம் உருவாக்கிடலாம். சரியா? எங்கள் போன மாதம் தான் உங்கள் பிள்ளைக்கு பர்த்டே, ஆ இது வேற ஒரு பர்த்டே, வாங்க நீங்கள். சரி, என்னை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, நிறைய குழந்தை இருக்குது. ஏதாவது Jesus உன்னை தேடி வராரா? உன் குடும்பத்தை தேடி Jesus வராரா? அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுக்குள்ள மறைந்திருக்கிற நற்குணம் நேசிக்கிறீங்களா? வெளிப்படுத்திடுங்க. பாஸ்டர் உங்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஆ ஆ எப்படி ம் வெளிப்படுத்தணும். வந்து கையை கொடுக்கணும், ஒரு அலோ சொல்லணும். நான் நான் உங்களை நேசிக்கிறேன் பாஸ்டர், ஒரு அன்பை வெளிப்படுத்தணும். Praise the Lord, அல்லேலூயா. இங்கே இருக்கக்கூடியவங்க அம்மாவை நேசிக்கிறேன், ஃபோன் பண்ணுங்க, அம்மா நல்லா இருக்கியா? அந்த அம்மாவுக்கு இப்போ காது கூட கேட்காது. ஆ யாரு? இல்லைங்க, அவங்க ஏதோ பேர் கேட்கும். அம்மா நான் தான் பேசுகிறேன், டப்புன்னு வச்சு. Praise the Lord. அன்பை வெளிப்படுத்துங்க. ஹலோ, பிரைஸ் the Lord. கூப்பிடுங்க. உன் அண்ணனோ தம்பியோ பணம் வாங்கிட்டு தராமல் இருந்திருப்பான், இல்லாட்டா ஏதாவது அநியாயம் பண்ணியிருப்பான், பரவாயில்ல, நம்ம அண்ணன் தானே. Praise the Lord. அன்பை வெளிப்படுத்துங்க. இன்னைக்கு ஆண்டவர் ஒரு மாற்றம், நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாத வரைக்கும் நீங்கள் நல்ல லக்கை போய் அடைய முடியாது. Praise the Lord. நம்ம யாரு, நமக்குள்ளே என்ன குறை இருக்குது, என்ன குறை இருக்குது, என்ன கண்டுபிடிக்கணும். நமக்குள்ளே என்ன குறை இருக்குது. சில சில நேரத்தில் என்ன சொல்ல, இப்போது சாரியில் எங்கேயோ ஒரு இடத்துல கிழிஞ்சிருச்சுன்னு வைங்க. அந்த அந்த கிழிஞ்ச பக்கம் வெளியே தெரியாதபடி அட்ஜஸ்ட் பண்ணி அந்த என்னது அந்த என்ன சொல்வீங்க அது அந்த ஃப்ளீட்டா அதெல்லாம் ஏதாவது வச்சு கட்ட தெரியுது இல்லை, அந்த மாதிரி ஏதாவது அங்கங்கே பிரச்சனை இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் அன்பு. அலேலூயா. அட்ஜஸ்ட் பண்ணுறது தான் அன்பு. அவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க, இவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த அம்மா ஏதாவது பண்ணியிருக்கோம். போகும் பொழுதே அவங்க சாரி நல்லா இல்லைங்கன்ட்டு போயிருக்கும், பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணு. Praise the Lord. Adjust பண்ணு. உங்களுடைய அன்பு வெளிப்படணும். அலேலூயா. தேவன் மேலே நீங்கள் வைக்கிற அன்பை வெளிப்படுத்துங்க. அதான் நான் சொன்னேன், இந்த ஆராதனையிலெல்லாம் பாடும் பொழுது அந்த கண்ணீரோடு இப்போ ஜெபம் பண்ணும்போது அந்த அன்பை வெளிப்படுத்துங்க. ஆண்டவரேன்னு சொல்லி அவரை கூப்பிடுங்க. கண்ணில் கொஞ்சம் கண்ணீர் வரட்டும். நம்ம ஆட்களுக்கு கண்ணில் கண்ணீர் வருதோ இல்லை, என்ன வரும்? நித்திரை. என்ன நித்திரை? காலையில் அப்படி தான் அந்த Bukit batok Church இல் அப்படி தான். அதுவும் நான் போ போதாத குறைக்கு இவன் தூங்குறவன் எங்கேயாவது ஒரு ஓரத்தில் ஒரு தூணுக்கு பின்னாடி சரி தூங்கட்டும், நேராக நீங்கள் நல்லா இருக்கீங்க, நேராக நம்ம முன்னாடி நம்ம முன்னாடி உக்காந்து நம்ம முன்னாடி உக்காந்து நம்ம அப்படியே போய் அப்படியே அது வாயை வேற திறப்பாங்க பாருங்கன்னு, அந்த நீர் யானை திறக்கிற மாதிரி திறந்து அங்கேருந்து ஒரு ஆவி என்னை தாக்குது, அப்படியே தாக்குது. Jesus வின் ரத்தம். இனிமேல் யாராவது தூங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தூணுக்கு அந்த பக்கம், இந்த தூணுக்கு அந்த பக்கம், அந்த தூணுக்கு அந்த பக்கம், அந்த தூணுக்கு அப் இல்லாட்டா சர்ச்சுக்கு வெளியே. Praise the Lord. So உங்கள் அன்பை வெளிப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சபையினுடைய நுகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அப்படியே எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோமா?
அன்பானவர்களே, தாழ்மையான ஆசீர்வாதங்கள் தான் வேதத்தில் அதிகம். யாரெல்லாம் தேவனுக்கு பயப்படுகிறார்களோ அவர்கள் இருதயத்தில் தாழ்மை உள்ளவர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு நடுங்குகிறவர்கள் தாழ்மை உள்ளவர்கள். அவர்கள் ஆண்டவரை, ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுவதில்லை, மேட்டிமையாய் நடப்பதில்லை. தேவ ஊழியர்கள் தாழ்மையானவர்கள், தேவன் சொல்வதை செய்ய விரும்புகிறவர்கள். அதனால்தான் ஆண்டவர் ஊழியர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். இன்றும் உங்கள் வாழ்க்கையில் தாழ்மையை பின்பற்றுங்க. ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காண்பிப்பது என்பது தாழ்மையினுடைய உச்சக்கட்டம். அது கோழைத்தனம் அல்ல, தேவனுடைய சித்தத்தை செய்கிறதான மனத்துணிவு, தைரியம், பரிசுத்தம். உங்களுக்கு மேலா இருக்கிறவர்கள் உங்களை எவ்வளவு வேதனைப்படுத்தினாலும் அமைதியாய் சகித்து கொள்ளுங்க. நாளொன்று வரும், தேவன் உங்களுக்கு தீர்க்க ஆயுசை தருவார், கனத்தை தருவார், ஐஸ்வர்யத்தை தருவார், உங்களை உயர்த்துவார். அதுதான் தாழ்மைக்கு வருகிற ஆசீர்வாதம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு குறைவில்லாமல் இருப்பீர்கள், சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள். ஜெபிப்போம். ஆண்டவரே, தாழ்மையோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்த இந்த தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். தாழ்மையாய் கர்த்தருடைய வேதத்தை கற்று தேவனுடைய ஆலயத்தில் தாழ்மையாய் உம்மை ஆராதித்து வசனத்தின்படி தங்களை காத்துக்கொள்கிற இந்த பரிசுத்த ஜாதியை நீர் ஆசீர்வதியும். பலத்து போகட்டும் உம்முடைய பிள்ளைகள். ஆண்டவரே, இவருடைய செல்வாக்கு பெருகட்டும், இவருடைய தொழில் வளரட்டும், இவருடைய படிப்பில் தானியேலை போல ஞானத்தை கொட்டும், இவர்கள் முன்னேறட்டும். இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் Jesus வின் நாமத்தினால் உடையட்டும். இவர்களை நீர் பிரபலப்படுத்தும். தேவ மனுஷர்களாகிய இவர்கள் மீது உம்முடைய ஞானத்தின் ஆவியை ஊற்றும். இவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். ராஜாக்களையும் அதிகாரிகளையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆதரவாய் மாற்றும். கர்த்தரை நேசிக்கிறவர்கள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் தலைகுனிவதே இல்லை, தாழ்த்தப்படுவதே இல்லை. நாங்கள் தான் எங்களை தாழ்த்தி கொள்வோம், நீர் உயர்த்துவீர். இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகள் உயர்த்தப்படும்படி ஜெபிக்கிறேன். தாழ்மையோடு உம்முடைய பாதத்தை பிடித்து கொள்ளட்டும். வேதமும் ஜெபமும் ஆலயமும் தேவனுடைய பரிசுத்த பிரசன்னமும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு நீங்காதிருப்பதாக. இந்த செய்திகளை கேட்கிற இவர்கள் பாக்கியவான்களாய் மாறட்டும். குடும்பங்களில் இருக்கிற பிசாசின் கிரியைகள், மேட்டுமையினால் வந்த சாபங்கள், மனமேட்டுமையினால் ஆண்டவரே பிடிவாதத்தினால் வந்த சாபங்கள் இப்பொழுது விலகும்படி செபிக்கிறேன்.
மேட்டிமையாய் பேசினதினால் வந்த நஷ்டங்கள் Jesus வின் நாமத்தில் மாறும்படி ஜெபிக்கிறேன். உறவுகளை தாழ்மையாய் காத்து கொள்ளட்டும். கணவனுக்கு முன்பாய் தாழ்மைப்படட்டும், பெற்றோருக்கு முன்பாய் தாழ்மைப்படட்டும். ஆண்டவரே, அன்பின் கணவனாய் அன்பின் பெற்றோராய் மாற்றும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். தேவ கிருபைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தாழ்மையாயிருங்க, மேன்மை அடையுங்க. God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two. தயவுசெய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.